சில மருத்துவ கூற்றுப்படி, தலையணை மிக உயரமாக இருக்கும்போது, அது தலை மற்றும் கழுத்தை மேலாக உயர்த்தி வைக்கிறது. இது முதுகெலும்பில் ஒரு வளைவை ஏற்படுத்துகிறது. இது உங்கள் கழுத்து மற்றும் மேல் முதுகின் தசைகளில் அழுத்தத்தை ஏற்படுத்தி காலப்போக்கில் பிடிப்பு, அசௌகரியம், நாள்பட்ட வலிக்கு வழிவகுக்கிறது. உயரமான தலையணையை பயன்படுத்துவதால் கழுத்து மற்றும் தோள்களில் உள்ள தசைகள் இரவு முழுவதும் சுருங்க நேரும். இரவு முழுவதும் தொடரும் இந்த இறுக்கம், காலையில் நீங்கள் எழுந்திருக்கும் போது தசை பிடிப்பாக மாற வழிவகுக்கும். உயரமான தலையணையில் தலையை உயர்த்தி உறங்குவது ஆசிட் ரிஃப்ளக்ஸ் அல்லது நெஞ்செரிச்சலுக்கு இடமளிக்கும். ஏனெனில் இது வயிற்றில் உள்ள அமிலம் மீண்டும் உணவுக்குழாய்க்குள் செல்ல வழிவகுக்கும். குறிப்பாக சாப்பிட்ட பிறகு படுத்திருக்கும் போது, இது அசௌகரியம் மற்றும் எரிச்சல் உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடும். பிசிகல் தெரபி சயின்ஸ் இதழில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வின் கண்டுபிடிப்பு, உயரமான தலையணைகள் சாதாரண சுவாசகுழாயின் வாய்ப்பகுதியில் உள்ள வளைவை அதிகமாக வளைக்கும். இதனால் குரல்வளைக்குள் காற்று புகும் காற்றுப்பாதை குறுகி விடும். குறட்டை, மூச்சுத்திணறல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உயரமான தலையணையை பயன்படுத்துவது, குறிப்பாக கைகள் மற்றும் தோள்களில் இரத்த ஓட்டத்தை சீராக வைத்தாலும், கைகால்களுக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை கட்டுப்படுத்தி விடுகிறது. அது மறுத்து போதல், கூச்ச உணர்வு ஏற்படும். காலப்போக்கில் இன்னும் கடுமையான இரத்த ஓட்ட பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். உயரமான தலையணையை பயன்படுத்துவதால் ஏற்படும் மற்றொரு பொதுவான பக்க விளைவு தான் தலைவலி ஆகும். தூங்கும் போது தலையை சரியாக வைத்து படுக்காவிட்டால், கழுத்து தசைகள் மற்றும் இரத்த நாளங்களில் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்று டாக்டர்கள் கூறுகிறார்கள். உயரமான தலையணையை பயன்படுத்தும் போது, ஒருவரின் முகத்தில் அழுத்தத்தை உண்டாக்கும். கண்கள் மற்றும் நெற்றியைச் சுற்றி மிகவும் ஆழமான கோடுகள் மற்றும் சுருக்கங்களை உருவாக்க வழிவகுக்கும். காலப்போக்கில் தூக்கத்தால் ஏற்படும் இந்த சுருக்கங்கள் நிரந்தரமாகி விடும். இதன் மூலம் இளமையில் முதுமைக்கு வழிவகுக்கும். கூடுதலாக, உயரமான தலையணையால் ஏற்படும் அழுத்தம் எரிச்சல் மற்றும் முகப்பரு தழும்புகளுக்கு வழிவகுக்கும். எனவே நீங்கள் தலையணையை தேர்வு செய்யும் போது, உங்கள் தலை மற்றும் கழுத்துக்கு ஏற்ப இதமான உணர்வை அளிக்கும் தலையணை அளவை தேர்வு செய்ய வேண்டும்.